Thalaivar Rajinikanth அவர்கள் என்னமோ அரசியலில் இல்லை தான், ஆனால் அவர் இல்லாமல் தமிழக அரசியலே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போது நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. சமீபத்தில் சீமான் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து தலைவர் கூட ஒரு புகைப்படம் எடுத்து அது வந்து செம வைரலாக போயிட்டு இருந்தது. நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கிய விழாவுக்கு Superstar Rajinikanth அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின். தலைவர் என்னதான் அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அரசியல் எப்போவுமே அவரை சுற்றி சுற்றி தான் வந்துட்டுருக்கு. அவரோட ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லா அரசியல் கட்சிக்காரங்களுமே விரும்புகிறாங்க. சீமான் முதற்கொண்டு முதலமைச்சர் வரையும் எல்லாருமே தலைவரோட ஆதரவுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இதற்கு மேல் தலைவர் வந்து கண்டிப்பாக யாருக்கும் ஆதரவு தரப்போகிறதில்ல. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தலைவர் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விழாவுக்கும் தலைவரை கூப்பிடுறதா இருக்கட்டும், அல்லது தலைவரை போய் சந்தித்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் தலைவர் கூட நெருக்கமாக இருக்கோம் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவரை சுற்றி சுற்றி தான் அரசியலும் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா தலைவரோட ரசிகர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால தலைவரோட ரசிகர்களின் அன்பை நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா எலெக்ஷனில் நம்மளுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எல்லா கட்சிக்காரங்களுமே நினைக்கிறாங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.